Hi friends, welcome to Nivi Land Promoters. இப்போ நம்ம நாகர்கோயில் அடுத்து கோணம் கோணத்தில் தான் மிக குறைந்த விலையில் ஒரு அழகான மூன்றரை சென்ட் இடத்துல ரெண்டாயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு புது வீடு, அப்ரூவல் வீடு விற்பனைக்கு வந்தது. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம்ல, அந்த வீடு தான். ஃப்ரண்டில் ஒரு வீடை பற்றி பார்ப்போம். ஃப்ரண்டில் என்ன பாருங்கள், ஒரு அழகான இன்னோவா கார் நிற்க மாதிரி ஒரு கார் பார்க்கிங். அதுக்காக ஒரு நாங்கள் இன்னோவா கார் நிப்பாட்டி வீடியோ எடுத்திருக்கோம். இன்னோவா கார் நிற்க மாதிரி ஒரு கார் பார்க்கிங், பக்கத்துலேயே ரெண்டு மூணு பைக் வச்சுக்கிடலாம். நல்ல இட வசதியான இடம். என்ன பார்க்கிங்களா? ஃப்ரண்டில் ஒரு அழகான ஒரு சிட் அவுட்டு பாருங்கள். ஃப்ரண்டில் ஒரு சிட் அவுட்டு, அதுக்கப்புறம் ஒரு அருமையான பெரிய ஹால், ஃபால் சீலிங் ஒர்க்கு எல்லா ஒர்க்கும் பண்ணி தெளிவாக சூப்பராக நீட்டாக வச்சுருக்காங்க பாருங்கள். ஒரு அழகான ஹால், ஒரு பெட்ரூம், ஒரு கிச்சன். இவ்வளோ கீழே மாடியில் ரெண்டு பெட்ரூம் ஒரு ஹால். மிக பிரம்மாண்டமான குறைந்த விலையில் பண்ணியிருக்காங்க. மூன்றரை சென்ட் இடத்துல ரெண்டாயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் என்ன பாருங்க, ஒரு மாஸ்டர் பெட்ரூம், அட்டாச் பாத்ரூம் பண்ணி மூணு பெட்ரூமும் அட்டாச் பாத்ரூம் தான். நான் பாக்கிங்கெல்லாம் அழகாக பண்ணியிருக்காங்க. அவங்க இதுவரை நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. இவங்க இந்த மூன்றரை சென்ட் இடமும் ரெண்டாயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்னு சேர்த்து அவங்க வந்து மொத்தம் எழுபத்தஞ்சி லட்ச ரூபா கேட்காங்க. நான் பார்க்கிங்களா? அழகான கிச்சன், எல்லா கபோர்டு ஒர்க்கெல்லாம் பண்ணி. யாருக்காவது இந்த இடம் பிடிச்சிருக்கு, இந்த இடம் பற்றின டீட்டெயில் வேணுன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். அவங்க உங்களுக்கு இடம் பற்றின டீட்டெயில் சொ சொல்லுவாங்க. மற்றபடி இடம் கூட்டிட்டு போய் காணிக்கனாலும் காணிப்பாங்க. உங்களுக்கு இடம் பிடிச்சிருக்கு அப்படின்னா கொஞ்சம் கம்மி பண்ணி வேணாலும் பேசி முடிச்சு தருவாங்க. மிக அழகான வீடு, ரெண்டாயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டு, மூன்றரை சென்டில், அதாவது கோணம், நாகர்கோவில் அடுத்து கோணம், கோணத்தில் தான் நல்ல தார் ரோடு வசதியில் அழகான வீடு அமைஞ்சிருக்கு. என்ன பார்க்கிங்களா? யாருக்கா தேவைன்னா உடனே இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இது வந்து கீழே உள்ள ஃப்ளோர் முடிஞ்சு அடுத்து மாடி. கீழே வந்து ஒரு பெரிய ஹால், ஒரு பெட்ரூம், ஒரு கிச்சன். வீடை சுற்றி வர்றதுக்கு இடம் கிடக்கு. வெளியே ஒரு பாத்ரூம் வச்சுருக்காங்க. மேலே வந்து ரெண்டு பெட்ரூம் ஒரு ஹால். என்ன பார்க்கிங்களா? இது வந்து ஒரு பெட்ரூம், அடுத்து ஒரு பெட்ரூம். எல்லாமே மிக பிரம்மாண்டமாக அழகாக பண்ணியிருக்காங்க. மூணு பெட்ரூமோடி பெரிய ஹாலோடி நீட்டாக பண்ணி. என்ன பார்த்தீங்களா? இது ஒரு பெட்ரூம், அதுக்கு அட்டாச் பாத்ரூம் வச்சுருக்காங்க. கபோர்டு ஒர்க்கு எல்லா பெட்ரூமுக்கும் கபோர்டு ஒர்க்கு எல்லா வேலையும் முடித்து தெளிவாக வச்சுருக்காங்க. இந்த வீடு உங்களுக்கு அவங்க மிக குறைந்த விலை தான், எழுபத்தஞ்சி லட்சம் தான் சொல்லாங்க. அதுலேயும் நம்ம உங்களுக்கு இடம் பிடிச்சிருக்குன்னா கம்மி பண்ணி பேசிக்கிடலாம். பாக்கிங்களா? இது அடுத்த பெட்ரூம் பாருங்கள். இது பெரிய பெட்ரூம், ஒரு அட்டாச் பாத்ரூம் ஓடி.
ஃபால் சீலிங் ஒர்க் எல்லாமே எல்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க. கபோர்டு ஒர்க்கு எல்லாமே பண்ணியிருக்காங்க. இது ஒரு பாத்ரூம், அட்டாச் பாத்ரூம். இது ஒரு பெரிய ஹால் மாதிரி, ரெண்டு பெட்ரூமுங்க இதில் ஒரு பெரிய ஹால் மாதிரி இருக்குது. அதில் என்ன வெளியே போடுறது. இது வந்து ஃப்ரண்டில் சிட்டவுட்டு போடி அந்த ஒர்க்கிங் ஏரியா அதெல்லாம் போட்டிருக்காங்க. இந்த பார்க்கிங்கெல்லாம் தெளிவாக அழகாக இருக்குது. மாடிக்கு பிறகு இன்னொரு வாசல் பின்பக்கத்தோடி. அப்படியே ஒரு அழகான வீடு மிக குறைந்த விலையில் வந்திருக்கு. யாருக்கா தேவைன்னா உடனே இந்த நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். யாருக்கா ஒரு ஆளுக்கு பயனுள்ளதாட்டம் அமையட்டும். Okay, thank you.